வாக்காளர் அட்டை வைத்திருக்கிறவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு இப்ப வெளிவந்திருக்குது.
நீங்க SIR form
confirm submit பண்ணி கொடுத்திருக்கீங்கன்னா சில பேருக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்க. உங்க ஓட்டர் ஐடிக்கு நோட்டீஸ் வந்திருக்கா இல்லையா அப்படின்றத ஆன்லைன் மூலமாகவே நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நோட்டீஸ் வந்திருந்தா அதையும் ஆன்லைன்லயே சால்வ் பண்ணலாம். அதுக்கான முழு டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. முடிஞ்சா நிறைய பேருக்கும் ஷேர் பண்ணுங்க. முதல்ல இந்த அபிஷியல் வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. voters.eci.gov.in. இந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்பேன். இப்ப தமிழ்நாட்டுல SIR, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்து கொண்டிருக்குது. நீங்க ஏற்கனவே ஓட்டர் ஐடி வைத்திருந்தா உங்களுக்கு என்யூமரேஷன் ஃபார்ம் கொடுத்திருப்பாங்க. அந்த ஃபாரத்தை ஃபில் பண்ணி சம்பந்தப்பட்ட பிஎல்ஓ கிட்ட கொடுத்திருப்பீங்க. அவங்களும் அதை ஆன்லைன்ல அப்லோட் பண்ணி டிராஃப்ட் வாக்காளர் பட்டியலை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டிராஃப்ட் வாக்காளர் பட்டியல்ல உங்க பேர் இருந்தா ஓகே, இல்லாதவர்களுடைய பேர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கும். அதே நேரத்துல நீங்க SIR form fill பண்ணி கொடுத்திருந்தாலும் அந்த ஃபாரத்துல 2002, 2005 போன்ற பழைய ரெஃபரன்ஸ் டீடைல்ஸ், அதாவது பேரண்ட்ஸ் அல்லது கிராண்ட் பேரண்ட்ஸ் டீடைல்ஸ் சரியா ஃபில் பண்ணாம இருந்தா அதுக்காகவும் நோட்டீஸ் அனுப்பியிருக்க வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு வீடு தேடி வந்து பிஎல்ஓ நோட்டீஸ் கொடுத்திருப்பாங்க. அந்த நோட்டீஸ்ல சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் நேர்ல கொண்டு போய் கொடுக்கணும்னு இருக்கும். ஆனா இப்ப அந்த ஆப்ஷனையும் ஆன்லைன்லயே கொண்டு வந்திருக்காங்க. வெப்சைட்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கீழே சப்மிட் டாக்குமெண்ட்ஸ் அகேன்ஸ்ட் நோட்டீஸ் இஷ்யூட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு நோட்டீஸ் வந்திருந்தா டைரக்டா ஆபீஸ்க்கு போகாம ஆன்லைன்லயே டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணலாம். மேலும் நீங்க ஏற்கனவே ஆஃப்லைன் மூலமாக டாக்குமெண்ட்ஸ் கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கா இல்லையா அப்படின்னு தெரியலனாலும் ஆன்லைன்ல செக் பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல இந்த வெப்சைட்ல ஒரு அக்கவுண்ட் கிரியேட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே அக்கவுண்ட் இருந்தா லாகின் பண்ணுங்க, இல்லனா புதுசா சைன் அப் பண்ணலாம். லாகின் பண்ணதுக்கு அப்புறம் சப்மிட் டாக்குமெண்ட் அகேன்ஸ்ட் நோட்டீஸ் இஷ்யூட்னு இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அங்க உங்க ஓட்டர் ஐடி கார்டு நம்பரை என்டர் பண்ணணும். இதை என்டர் பண்ணினாதான் உங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கா இல்லையா அப்படின்னு தெரியும். ஏன்னா நோட்டீஸ் அனுப்பியதுக்கு நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலனா கண்டிப்பா ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து உங்க பேரை நீக்கிடுவாங்க. அப்படின்னா வர்ற சட்டமன்ற தேர்தல்ல நீங்க ஓட்டு போட முடியாது. ஓட்டர் ஐடி நம்பரை கொடுத்துட்டு சென்ட் ஓடிபின்னு கிளிக் பண்ணுங்க. உங்க ஓட்டர் ஐடியில பதிவு பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு OTP வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணி சர்ச்னு கிளிக் பண்ணினா உங்களுக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்கன்னா அதற்கான டீடைல்ஸ் காமிக்கும். ஒருவேளை நோ நோட்டீஸ் ஹஸ் பீன் ஜெனரேட்டட்னு மெசேஜ் வந்தா இன்னும் உங்களுக்கு எந்த நோட்டீஸும் வரலன்னு அர்த்தம். அப்படின்னா பிரச்சனை இல்ல. ஆனா நோட்டீஸ் வந்திருக்குன்னா ஆன்லைன்லயே கேட்ட டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணணும். அப்படி சப்மிட் பண்ணாதான் ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பேர் கண்டிப்பா இருக்கும். இதை நல்ல நினைவுல வச்சுக்கோங்க. மேலும் எல்லாத்துக்குமே கடைசி தேதி 18/1/2026. அந்த தேதிக்குள்ள voter ID apply, correction, address மாற்றம் எல்லாமே பண்ணிடணும். பிப்ரவரி மாதம் இறுதி வாக்காளர் பட்டியல் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுல உங்க பேர் இருக்கணும்னா எல்லா ப்ராசஸையும் முன்கூட்டியே முடிச்சிடுங்க. இதுதான் உங்களுக்கான முழு இன்ஃபர்மேஷன். மறக்காம உங்க ஓட்டர் ஐடிக்கு நோட்டீஸ் வந்திருக்கா இல்லையான்னு ஆன்லைன்ல செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோவோட சீக்கிரம் திரும்ப சந்திப்போம். Until then, good bye. Jai Hind.